ஹாய், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம பன் பட்டர் ஜாம் எப்படி ஹைஜீனிக்காக வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அதுக்கு ஒரு மிக்ஸி ஒன்று ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து மூணு ஸ்பூனு சுகர் போட்டு அது கொஞ்சம் பவுட்ரு பண்ணிக்கலாம். இது ரொம்ப நல்லது. கடையில் கண்ட க்ரீம் வைப்பாங்க, நம்ம அதெல்லாம் இல்லாமல் நம்மளே வீட்டில் செஞ்சு பசங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கும், ரொம்ப சுத்தமாக சுகாதாரமாக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து பவுட்ரு ஆயிடுச்சு அந்த சுகர்லாம். இப்போ இது கூட நம்ம வந்து பால் பவுடர் இன்னும் கடையில் கூட கிடைக்கிது, பத்து ரூபா பாக்கெட் கூட கிடைக்கிது, அஞ்சு ரூபா பாக்கெட் கிடைக்கிது. நமக்கு தேவையானது நம்ம கடையிலே கூட வாங்கி போட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு மூணு ஸ்பூனு மில்க் பவுடர் மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதை இப்போ போட்டுட்டு அதை ஒரு பல்ஸ் கொடுங்க. அதை நான் கலந்துருச்சு. நல்லா கலந்ததும் இப்போ இதெல்லாம் மூணு ஸ்பூன் வெண்ணெய் பட்டர் பட்டர் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்பவே எல்லாருமே விரும்பி சாப்பிட்லாம். நமக்கு க எதுவும் கடையில் வாங்குறதுல எல்லாம் கொஞ்சம் வேறு இதெல்லாம் சேர்ப்பாங்க. பால் காய்ச்சி ஆற வச்ச பால் ஊற்றிக்கோங்க, கொஞ்சமாக விட்டுக்கோங்க. அப்புறம் வேணும்னா ரொம்ப கெட்டியாக இருந்தால் நம்ம இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப கெட்டியாக இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் பால் விட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக விட்டுட்டு நம்ம அதை திரும்பவும் பல்ஸ் மோட்லேயே அதை மிக்சி போடுங்க. பல்ஸ் மோட்லேயே ஒரு அஞ்சாறு பல்ஸ் விட்டிங்கனாலே இது நல்லா கரெக்டாக வந்துடும். பாருங்கள், வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து பன் பட்டர் ஜாம். அப்படி ஜாம் இருந்தால் ஜாம் சேர்த்து பன் பட்டர் ஜாமாகவும் செய்யலாம். இல்லை இதை மட்டும் வச்சு க்ரீம் ப்ரெட்டில் கூட வச்சு சாப்பிட்லாம். நான் பன்னு வாங்கியிருக்கேன், ஒரு நாலு பன்னு தான் வாங்கி வச்சுருக்கேன். அந்த பன்னில் வந்து இப்போ எப்படி பன் பட்டர் ஜாம் செய்யலாம் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ இது வந்து ஜாம் க்ரீமை வந்து நம்ம ப்ரெட்லேயும் வச்சு சாப்பிட்லாம், பன்னுலேயும் வச்சு சாப்பிட்லாம். நமக்கு தேவையான எதில் வேணாலும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம குழந்தைங்க எது விரும்புதோ எதை விரும்புகிறாங்களோ அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து செஞ்சு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் பசங்களுக்கு வீட்டிலையே ரொம்ப ஹைஜீனிக்காக நம்ம வீட்டில் நம்ம செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப பட் ஜாம் மிக்சட் ஜாம் இது ஜாமையும் அதையும் வச்சுக்கலாம். இப்போ பன் எடுத்து இந்த மாதிரி ரெண்டாக அதை கட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக கட் பண்ணாமல் ஒரு கொஞ்சம் விட்டுருங்க ஜாயிண்ட் இருக்க மாதிரி. இப்போ இதில் வந்து நம்ம அந்த பட்டரை எடுத்து ஒரு ஒரு சைடு வந்து பட்டர் வச்சுக்கணும், ஒரு சைடு வந்து ஜாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நம்ம வச்சு சாப்பிட்லாம். வச்சுட்டு இதை அப்படியே மூடி அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு பன் பட்டர் ஜாம். இதையும் நம்ம வச்சு செஞ்சு ரவுண்ட் பன்னு வாங்கி வச்சு செஞ்சு கொடுக்கலாம். நம்ம ஸ்வீட் பன்னு வாங்குறப்ப பண்ணெல்லாம் ரொம்ப சீப்பாக தான் விற்கிது. அதனால் பன் வாங்கி நம்ம வீட்டிலையே இந்த மாதிரி க்ரீமெல்லாம் செஞ்சு நம்ம பசங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ண நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன். இப்போ வந்து என்னோடய சேனலை மறந்துடாமல் ஒரு லைக் ஒன்று பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பா கமெண்ட் பண்ணுங்கள். ஈஸியான, ரொம்ப ரொம்ப ஹைஜீனிக்கான ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸு வீட்டிலையே ரொம்ப ஒரு அஞ்சு அஞ்சே நிமிஷத்தில் நம்ம பண்ணிடலாம். இது ரொம்பவே டைம் ஆகாது. அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு சாப்பிடக்கூடிய பன் பட்டர் ஜாம். கடையில் அதிக விலை கொடுத்தோ இல்லை அது என்ன க்ரீம் வச்சுருக்காங்கன்னு தெரியாது, அவங்க பட்டர் சேர்க்குறாங்களா வேறு எதுவும் சேர்க்குறாங்கங்கிறதே நமக்கு தெரியாது. வீட்டிலனா நம்ம ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கும், பட்டர் வச்சு செய்வோம், ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ இது வந்து கொஞ்சம் அலங்காரம் பண்ணிவிட்டு கொஞ்சம் அந்த க்ரீமை வச்சுட்டு அந்த ஜாமையும் கொஞ்சம் மேலே வச்சுட்டிங்கன்னா ரொம்ப பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாக பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எடுத்து அப்படியே சாப்பிட்ருவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நன்றி. Thank you. Bye.